Hey guys, welcome back to my mystery ponnu voice over. நம்ம பார்த்துருக்க ட்ராமாவோட எபிசோடு டூ தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட்டில் என்ன பார்த்துருந்தோன்னா, ஹீரோனி அந்த ரூம் கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. தென் அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, அங்கே இருக்கிற இன்சார்ஜுமா வாங்க எல்லாம் ரெடியாக இருங்க அப்படின்னுவான். தெனே ஹீரோனுக்கும் கோவம் வந்துமா, இப்போ அரசர் செத்து போயிட்டாரு, அதுக்காக நாங்களும் சாகணுமா, எதுக்கு சாகணும், காரணம் சொல்லுங்க அப்படின்னும் போது, நீ என்னை விட மேலதிகாரியாக இருந்தால் நீ கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்லலாம், அப்படிலாம் ஒன்றும் இல்லைல்ல, இப்போ நீ சாகு, அடுத்த ஜென்மம் வந்து கேளு அப்படின்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் எல்லாரும் முன்னாடியும் ஒரு கயிறு மாதிரி ஒரு துணியை தூக்கி போடுவாங்க. ஆக்சுவலாக அதில் தான் தூக்கு மாட்டி இறக்கணும் போல எல்லாருமே. நம்ம ஹீரோயினுமா எப்படியாவது இதுலேருந்து தப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ப்பான ஒரு பொருள் வச்சுருப்பாங்கல்ல, அதை கையிலே வச்சுருப்பாங்க. நம்ம ஹீரோயினி முன்னாடி இருக்கிற ஒவ்வொரு பொண்ணுங்களும் சேர்த்துட்டு வருவாங்க. நம்ம ஹீரோயினி முன்னாடியே அந்த துணி வந்து விழும். எப்படியாவது இதை கட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் ட்ரை பண்ணுவாங்க. அதுக்குள்ளே நம்ம ஹீரோயினியுமே அந்த துணியை போட்டு மேலே தூக்கிடுவாங்க. நம்ம ஹீரோயினுமா ரொம்ப கஷ்டப்பட்டு அதை கட் பண்ணிட்டு இருக்கும் போது அந்த டைம் தான் ஹீரோவும் வருவான். ஹீரோ வந்து இங்கே யாருப்பா ஹீரோயினி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்குள்ள அந்த இன்சார்ஜுமா மனசாட்சியே இல்லாமல் யாருங்க ஹீரோயினி அப்படின்னு சொல்லிட்டு அவ பேரை கத்தும் போது நம்ம ஹீரோயினுமா பேசவும் முடியாம தொண்டன் ரொம்ப நெருக்கினதுனால அந்த அவ வச்சிருந்த அந்த பென்டனை தூக்கி கீழே போடுவா. ஓ இவ தான் ஹீரோயினி அட்டைக்கு இவளை இறக்குங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த இன்சார்ஜுமா இவளை தவிர்த்து பாக்கி எல்லா பொண்ணுங்களையும் கீழே விட்டுருவான். நம்ம ஹீரோயினியா இவன் நம்ம சோழி முடிக்காம விட மாட்டான் போருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவ கையில ஒரு ஷார்ப்பான பொருளை வச்சிருந்தால அதை வச்சே எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த துணியை வெட்டிட்டு கீழே விழுகுவா. அதுக்கப்புறம் ஹீரோவுமா இவளை கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்சார்ஜ் கிட்ட போயிட்டு இவளோட பேரை மட்டும் அதுல நீக்கிடு அப்படின்னுவான். ஆனா அந்த இன்சார்ஜுமா அதெல்லாம் தப்பு, அதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் ரூல்ஸுக்கு அகேன்ஸ்ட் அப்படின்னும் போது ஹீரோவுமா உனக்கு என்ன, இப்போ அவளுக்கு பதிலாக வேற ஒரு உடம்பு இருந்தா போதும்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளவரசர் ராங்கோட அம்மா இறந்துருப்பாங்கல்ல அவங்களோட உடம்பு கொடுப்பான். இதை பார்த்துட்டு அந்த இன்சார்ஜுமா இவங்க எப்போ இறந்தாங்க அப்படின்னும் போது நம்ம ஹீரோவோட பணியாளன் இருப்பால அவன் சொல்லுவான், அது ஒன்றும் இல்லை, அரசர் இல்லாத உலகத்துல நான் வாழ மாட்டேன்னு சொன்னாங்க, அதான் அரசர் கூட நாங்கள் அமுச்சு வச்சுட்டோம், உனக்கு ஏதாவது ஆசை இருக்கா சொல்லு அப்படின்னும் போது அச்சோ தெய்வமே அப்படிலாம் ஒன்றும் இல்லை, இதை நான் அதுக்கு பதிலே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். தென் அதுக்கப்புறம் ஹீரோ ஹீரோயினி தான் பார்க்க போவா. அங்கே போனதுமா ஹீரோயினிக்கு வேற அந்த தூக்கில் தொங்குனதுனால பேசக்கூட முடியாத பட்சத்தில் அவளும் நம்ம ஹீரோவுக்கு thanks சொல்லுவா. அதுக்கப்புறமா ஹீரோவுமா இல்லை நீங்கள் thanks சொல்ல வேண்டிய ஆள் நான் இல்லை அப்படின்னும் போது அப்போ யார் என்னை காப்பாத்துனது அப்படின்னும் போது அதை அப்படியே பேசி மழுப்பிடுவான் ஹீரோ. அதுக்கப்புறம் ஹீரோயினி இன்னொன்று சொல்ல வருவா, என்னோட பணியாள பெண்ணை எனக்கு வேணும் அப்படின்னு. நீயும் புரிஞ்சுக்கிட்டு ஹீரோ என்ன சொல்வானா, அந்த பணியாள பெண்ணை நான் கண்டிப்பாக இங்கே அமுச்சு வைக்கிறேன், நீங்கள் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போவா. அதுக்கும் ஹீரோயினி thanks சொல்லுவா. வெளில வந்ததுக்கு அப்புறம் ஹீரோட பணியாளனுமா இந்த பொண்ணை எதுக்கு பிரின்சஸ் லவ் பண்ணணும், இவ பெரிய முட்டாள் மாதிரி இருக்கா அப்படின்னுவா. ஹீரோவுமா இவளை பார்த்தா உனக்கு முட்டாள் மாதிரியா தெரியுது, நீ ஒன்று நோட் பண்ணியா, யாரும் இவளோட கயிறை அவிழ்த்து விடல, இவளே தான் கட் பண்ணிட்டு விழுந்தா, இவ முட்டாள்லாம் கிடையாது, நீ வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போவா. தென் அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினை தான் காட்டுவாங்க. அந்த பணியாள பெண்ணும் வந்துருவாளா. அவ என்ன சொல்லுவானா, ஏ ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை, இவ்வளோ பெரிய ஒரு ஆளை நீ தெரிஞ்சு வச்சிருக்க, இவரை பின்னாடி வச்சுக்கிட்டா நீ தப்பிக்கணும்னு போராடிட்டு இருந்த அப்படின்னும் போது இவர் யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவா ஹீரோயின். அதுக்கு அந்த ஹீரோயினோட பணியாள பெண் என்னென்ன சொல்லுவான்னா, ஷவுடுன்ற பேரை கேட்டாலுமே எல்லாருமே பயப்படுவாங்க, ஆனால் உனக்கு அவரை தெரியாதுன்னு சொல்கிற, சரி அதை விடு, இப்போது அரண்மனையில் இருக்கிற எல்லாருக்குமே நீ செத்துட்ட, இப்போது வேற ஒரு ராணியோட பேரில் தான் நீ இங்கே இருக்கிற அப்படின்னும் போது நம்ம ஹீரோயினிமா இது வேறயா, இவன் ஃபர்ஸ்ட் எதுக்கு என்ன காப்பாத்தினானே தெரில, இதில் இந்த பேரில் வேற நான் இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து தென் நம்ம ஹீரோவை தான் காட்டுவாங்க. அவன் அவன் பணியாள்கிட்ட என்ன பேசிட்டு இருப்பான்னா, நம்மளுக்கு பிரின்சஸ் ஃபூவோட ஹெல்ப் தேவைப்படுது, அவன் ஆசைப்பட்ட பொண்ணை நம்ம நல்லபடியாக பார்த்துக்கிட்டாவே அவன் நமக்கு ஹெல்ப் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை ராணி டுவான் பேர்லயே இங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு செட்டில் பண்ணுவான். நெக்ஸ்ட் ஹீரோ ஹீரோயினி தான் பார்க்க வருவான். வரும்போது ஒரு மருந்து எடுத்துட்டு வந்து உங்க தொண்டையில ரொம்ப காயமா இருக்குன்னு தெரியும், இதை சாப்பிட்டீங்கன்னா சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பான். ஹீரோயினிமா இவன் ஃபர்ஸ்ட் எதுக்கு காப்பாத்தினானே தெரியல, இவ்வளோ அக்கறையா எதுக்கு கவனிச்சுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருந்தை குடிப்பா. அவ உதட்டுல வேற அந்த மருந்து ஒட்டி இருக்கும். சையிலே உதட்டு தொட்டு காட்டிட்டு இருப்பான் ஹீரோ. இதை பார்த்துட்டு ஹீரோயினும் தப்பா நினைச்சுக்கிட்டு நீங்க நினைக்கிற மாதிரி பொண்ணு நான் கிடையாது அப்படி இப்படின்னு புலம்புவா. ஹீரோவுமா என்னை என்ன அந்த மாதிரி ஆளு நினைச்சியா அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு போவான். அதுக்கப்புறம் ஹீரோயினுமா பின்னாடியே போயிட்டு சாரி நான் ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க அப்படின்னும் போது நான் என்ன சொன்னாலும் செய்வீங்களா அப்படின்னும் போது ஆ செய்யற சொல்லுங்க அப்படின்னும் போது அது ஒன்றும் இல்லை, உங்க கொண்ட ஊசி மட்டும் எனக்கு வேணும் அப்படின்னும் போது இதுதானா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்துருவா. இதே மாதிரி என்கிட்ட நிறைய இருக்கு, உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க கொடுக்குறேன் அப்படின்னும் போது இல்லை இல்லை இதெல்லாம் எடுத்துட்டு போய் நான் கடையா வைக்க போறேன், இந்த ஒன்று போதும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போயிடுவான். தென் ஹீரோ அந்த இளவரசன் பூவை தான் பார்க்க வருவான். அந்த கொண்ட ஊசியை எடுத்துட்டு வந்து கொடுக்கும் போதே இளவரசன் மூஞ்சில அவ்வளோ சந்தோஷம், காப்பாத்திட்டியா ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஹீரோ என்ன சொல்லுவானா, உங்களால எனக்கு ஒரு காரியம் ஆக வேண்டியிருக்கு அப்படின்னும் போது சொல்லு என்ன பண்ணணும் அப்படின்னும் போது அதுக்கு ஹீரோ என்ன சொல்லுவானா, அரசரோட தம்பி நீங்க தான், இப்போ அரசர் இறந்து போயிட்டாரு, அந்த இடத்துக்கு இளவரசர் ராங் வரக்கூடாது, நீங்க மட்டும்தான் வரணும் அப்படின்னும் போது இது என்னால வரவும் முடியாது, அந்த இடத்த பத்தி எனக்கு எதுவும் தெரியவும் தெரியாது, அந்த அரசியலை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது, அந்த இடத்துக்கு நான் வரவும் மாட்டேன், என்னை வரக்கூடாதுன்றது தான் பேரரசி இந்த இடத்துல ஒரு அடிமை மாரி வச்சிருக்காங்க, நான் எப்படி அந்த இடத்துக்கு வர்றது அப்படின்னும் போது ஹீரோவுமா அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்க தான் அந்த இடத்துக்கு வரணும், நீங்க தானே ப்ராமிஸ் பண்ணி கொடுத்தீங்க, நான் என்ன கேட்டாலும் செய்வேன், அந்த இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லும் போது இளவரசனுமா அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிடுவான். உடனே நம்ம ஹீரோவுமா அந்த கொண்ட குசியை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிடுங்கிட்டு போயிட்டு நீங்க பிடிச்சதெல்லாம் உங்களுக்கு இழந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போவான். சரி ஓகே நீ சொல்றதை நான் பண்றேன், என் ப்ராமிஸை நான் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துப்பான். தென் ஹீரோவும் ஹீரோட பணியாளன் தான் காட்டுவாங்க. ஹீரோ ரொம்ப திங்க் பண்ணிட்டு இருப்பான். இதை பார்த்துட்டு இருந்த அந்த பணியாளனுமா இந்தாங்க நீங்கள் சாப்பிட வேண்டிய டேப்லெட்டை சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு கொடுக்கும்போது இதை சாப்பிடும் போதே என்ன சொல்லுவேன்னா இது ரொம்ப அதிகமாக எடுத்துக்காதீங்கன்னு சொல்லியே தான் கொடுப்பான். அதுக்கப்புறமா ஹீரோ என்ன சொல்லுவானா, இன்னைக்கு நான் பேரரசியை பார்க்க போகிறேன், எந்த ஒரு பிரச்சனையும் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லக்குள்ள அந்த பணியாளனுமா பேரரசியை பார்க்க போய் உங்களுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது, அதுவும் நீங்கள் இதை பற்றி கவலைப்படலாமா, இது வரைக்கும் நீங்கள் எத்தனையோ பேரை பார்த்துருக்கீங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிகிட்டு இருப்பான். சரி சரின்னு சொல்லிட்டு ஹீரோவும் பேரரசியை பார்க்க போவான். அங்கே பேரரசிக்கிட்ட போன உடனே அவங்க ஏதோ ஒரு பர்ஃப்யூம் வச்சுருப்பாங்க போல, இது வாசனை நல்லா இருக்கா அப்படின்னு கேட்கக்குள்ள நம்ம ஹீரோவுமா ஆ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவான். சரி எதுக்காக இங்கே வந்த அப்படின்னும் அதுக்கு ஹீரோ என்ன சொல்லுவானா, இளவரசர் ராங் ரொம்ப வளர்ந்துக்கிட்டே போறாரு, அவருக்கு ட்ரெஸ் சைஸ் எடுக்கணும், அதுக்காக தான் வந்தேன் அப்படின்னும் போது அதுக்கு பேரரசி என்ன சொல்லுவாங்கன்னா, ஃபர்ஸ்ட் என்னோட ட்ரெஸ்ஸோட அளவு என்னன்னு தெரியுமா, ஃபர்ஸ்ட் என்னோட அளவு எடு அப்படின்னும் போது அதெல்லாம் தேவையில்லை, நான் இளவரசர் ராங்கோட அளவே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். அவன் இப்போ தூங்கிட்டு இருக்கான், நானே உனக்கு அப்புறமா எடுத்துகிட்டு வந்து தரேன் அப்படின்னும் போது சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்துடுவான். ஹீரோவுமா இது வரைக்கும் இளவரசர் ராங்க பார்த்ததே இல்லை, இவ என்ன அவனை பார்க்கவே விட மாட்டேங்கிறா, எப்படியாவது அவனை தூக்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போடுவான். ஃபர்ஸ்ட்டு ஹீரோனி கிட்ட தான் போவான். போயிட்டு என்ன சொல்லுவான்னா, உங்களுக்கு நான் தலை சீவி விடட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு தலையெல்லாம் சீவி விட்டுட்டு அந்த காயத்துக்கு நான் மருந்து வச்சு விட்றேன்னு சொல்லிட்டு மருந்தெல்லாம் வச்சு விடுவான். இதை பார்த்துட்டு இருந்த ஹீரோனி என்ன இவன் நம்மளை ரொம்ப ஓவராக கவனிச்சுக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினுமா இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்படுதா அப்படின்னும் போது நம்ம ஹீரோவுமா அப்படியெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்றவான். ஆனாலும் ஹீரோயினுமா பரவாயில்ல சொல்லுங்கள், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் பண்ணுறேன் அப்படின்னுவா. உடனே ஹீரோ என்ன கேட்பானா, அது ஒன்றும் இல்லை, அரசரோட இறுதி சடங்கு நாளைக்கு நைட்டு தான் நடக்குது, அங்கே பேரரசியும் இருப்பாங்க, அவங்கள கொஞ்சம் நீ நிறுத்தி வைக்கணும் அப்படின்னும் போது நம்ம ஹீரோயினுமா இதுதானே சரி ஓகே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆக்சுவலாக நம்ம ஹீரோட பிளான் என்னன்னா, நாளைக்கு அரசரோட இறுதி சடங்கு நடக்கக்குள்ள பேரரசி அங்கே தான் இருப்பாங்க, ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு தான் இவங்களோட அறைக்கு வருவாங்க, அதுக்குள்ளே இளவரசர் ஆங்க எப்படியாவது இவங்க தூக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணுவாங்க. எல்லாம் நல்லபடியாக நடந்துட்டு இருக்கும் போது இளவரசர் பூவு நிறைய விளக்கு மேலே பறக்க விடுவார். நம்ம ஹீரோ என்ன பண்ணுவான்னா, அவனுங்களோட ஆட்களை வச்சு பேரரசி யாரா வரக்குள்ள கரெக்டாக அம்பு விட சொல்லுவான். அந்த அம்பு அந்த விளக்குல பட்டு கரெக்டாக அங்கே தீ பிடிக்கக்குள்ள எப்படியாவது இளவரசர் ஆங்க தூக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளானே பண்ணியிருப்பான். கரெக்டாக அந்த விளக்குலையும் அம்பெல்லாம் விட்டதுக்கப்புறம் கடைசியில் ராங்க தூக்குனாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.